இங்க ஆளுங்கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதற்கு பொறுப்பு ஏற்றிருக்கின்ற அமைச்சர் இவர்கள் தான் காரணங்கிறது கிளியரா தெரியுது இது எப்படி உளவுத்துறை மூலம் முதல்வருக்கு போய் சேர்ந்துச்சா முதல்வர் கவனத்திற்கு போனதா இல்ல முதல்வர் தெரிந்தும் கண்டுகொள்ளாமல் விட்டாரா இல்ல அவரால் கண்டிக்க முடியவில்லை ஏன்னா முதல்வர் பலமுறை பொதுவெளியில் புலம்பியதெல்லாம் நான் தொலைக்காட்சியிலே பார்த்துருக்கோம் திமுக நிர்வாகிகளாக இருப்பவர்கள் இவர்கள்தான் இது போன்ற ஐம்பத்தி ஏழு உயிர்கள் இதுவரை போனதற்கு முழு காரணம் காவல்துறை செயல்பட விடாமல் அவர்களை தடுத்து வைத்திருந்தது இந்த திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் தான் அதிகார துஷ்பிரயோகம் அடாவடித்தனங்கள் தான் இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு காரணம் பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு விடலாம் எலெக்ஷன் வர்றப்ப ஓட்டுக்கு பணம் கொடுத்து அப்படிங்கிற மணல விட்டுவிட்டு அவர்கள் இந்த ஆட்சியாளர்கள் தகுந்த நடவடிக்கையை எடுத்து மக்களோட உயிரோடு விளையாடாமல் இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் தான் எல்லோருடைய கோரிக்கை குறிப்பா இப்ப உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் பற்றி எந்த குற்றச்சாட்டு இல்லையே சங்கராபுரம் ரிசிவந்திய சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது தான் குற்றச்சாட்டு திரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொன்ன குற்றச்சாட்டு தான் மக்கள் சொல்றது தான் அவரும் சொல்லியிருக்காரு இதை நிரூபிக்கினா இது வந்து வர்ற தேர்தலில் நீங்கள் ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்தா கூட மக்கள் உங்களுக்கு எதிராக வாக்களிக்கும் போது ஆகும் முதலமைச்சருக்கு தகவல் போடிச்சா போயிருந்தாலும் கண்டு காணாமல் விட்டிருக்காரா கட்சிக்காரர்களை இல்லை தெரிந்து செய்யட்டுன்னு விட்டுருக்காரா அப்படிங்கறதெல்லாம் தெரிய வரும் இது வந்து போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல சாராய விற்றாங்கிறது கள்ள சாரை விற்றுதும் ஊரறிஞ்ச ரகசியமா இருக்கிறப்ப இதுல என்ன நிறுவனம் செய்யணும் போட்டா வந்து நிறுவனமாக அவர்களுக்கு நிவாரணம் அறிவித்தால் போதும் அந்த வீடுகளுக்கு பத்து லட்சம் கொடுத்துட்டோம் இறந்து போன குடும்பங்கள் வாயை அடைத்து விட்டோங்கிற மாதிரி தான் அவருடைய செயல்பாடு இருக்கு மனசாட்சி வந்து அவரை நிச்சயம் அச்சுறுத்தும்ல ஏன்னா அதுக்கு காரணமானவர்களே அவங்க கட்சிக்காரங்கிறது எல்லாருக்கும் தெரியும் காவல்துறையே கை கட்டி போட்டிருக்கிறார்கள் தெரியும் அதனால தான் நான் நினைக்கிறேன் விவசாயிகள் விவசாய கடன் அடைக்க முடியாம விவசாயிகள் தற்கொலை விவசாயிகள் அரசாங்கம் செய்யாமல் செய்யறது தவறான முன்னுதாரணத்தையும் தங்கள் தவறை மறப்புவதற்காக பத்து லட்சம் அப்படின்னு அறிவிக்கிறது தவறான முன்னுதாரணமாகவும் வருங்காலத்தில் அமைந்து விடாமல் இந்த கள்ளச்சார விற்பனை ஊக்குவிப்பது போன்ற ஒரு செயலா இருந்துடாம அரசாங்கம் கவனமாக செயல்படும் நான் பார்த்தது ரெண்டு மூணு பேர் ஸ்டேபிளா இருந்து ரெக்கவர் ஆகிருக்கவங்கள தகவல் ஒரு இருபது பேர்கிட்ட வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா தான் இங்க உள்ள பொதுமக்களும் மற்றவர்களும் சொல்ற தகவல் இதுவரை ஐம்பத்தி ஏழு பேர் இறந்திருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்குது இன்னும் கிட்டத்தட்ட நூத்தி அறுபது பேர்கிட்ட இன்னும் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க அவங்கெல்லாம் குணமடைந்து உடல் நலத்தோட திருமணம்னு நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம் இந்த கள்ளச்சாராய சாவுக்கு முழு காரணம் என்ன நான் ரெண்டு மூணு நாளா விசாரிச்சு தான் வர்றேன் இங்க எங்க பால்ராஜ் இங்கேயே கள்ளக்குறிச்சியில கவுன்சிலரா உள்ளவரே மூன்று முறை மூன்றாவது முறை கவுன்சிலராக உள்ளவரே அவர்கிட்ட நான் தொடர்ந்து சம்பந்தமாக கேட்டுட்டு இருக்கேன் நகர செயலாளர் எங்கள் மாவட்ட செயலாளர் கோபிமணியன் இவர்களோட அது மாத்திரம் எங்களுடைய பொருளாளர் எஸ்கே எல்லாம் எங்கள் தொடர்பில் இருக்காங்க வந்து போறாங்க நான் கேட்ட வரைக்கும் இது ஆட்சியாளர்களின் என்ன சொல்ற ஃபெயிலியர் தான் அது இந்த கவர்மெண்ட் ஃபெயிலியர் இது அதற்கு முழு காரணம் இங்க ஆளுங்கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதற்கு பொறுப்பு ஏற்றிருக்கின்ற அமைச்சர் இவர்கள் தான் காரணங்கிறது கிளியரா தெரியுது இது இன்னொரு பெரிய வருத்தத்தக்க விஷயம் என்னன்னா இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடியே இந்த கலாச்சார வியாபாரம் நடந்துட்டு இருந்திருக்கு இது எப்படி உளவுத்துறை மூலமும் மூலம் முதல்வருக்கு போய் சேர்ந்துச்சா முதல்வர் கவனத்திற்கு போனதா இல்ல முதல்வர் தெரிந்தும் கண்டுகொள்ளாம விட்டாரா இல்லை அவரால் கண்டிக்க முடியவில்லை ஏன்னா முதல்வர் பலமுறை பொதுவெளியில புலம்பியதெல்லாம் நான் தொலைக்காட்சியிலே பார்த்திருக்கோம் டெய்லி தூங்கி எந்திரிச்சா என்னால் நிம்மதியா தூங்க முடியல காரணம் என்ன நடக்குது கட்சி நிர்வாகிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் அவர்கள் நடவடிக்கை எனக்கு பயத்தை தருதுன்னு அவரே சொல்லியிருக்கார் இதற்கு இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கும் அன்னைக்கு கூட பார்த்தோம் மாவட்ட கலெக்டர் அப்படியெல்லாம் பேட்டி கொடுத்தது இதெல்லாம் பார்க்குறப்ப ஆளுங்கட்சியுடைய தலையீடு அவர்களுடைய அராஜகம் அது இந்த பகுதியில் மிகவும் அதிகமாக இருக்கிறது தான் பொதுமக்கள்கிட்ட நம்ம விசாரிக்கிற வரைக்கும் தெரிய வருகிறது இங்க சட்டமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள் திமுக நிர்வாகிகளாக இருப்பவர்கள் இவர்கள்தான் இது போன்ற ஐம்பத்தி ஏழு உயிர்கள் இதுவரை போனதற்கு முழு காரணம் காவல்துறை செயல்பட விடாமல் அவர்களை தடுத்து வைத்திருந்தது இந்த திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் தான் அதனால முதலமைச்சர் இதற்கெல்லாம் பொறுப்பேற்று காரணங்கள் சொல்லாமல் அப்பொழுது இப்படி நடந்தது இப்படி நடந்தது எல்லாம் சொல்லாமல் இனியாவது தமிழ்நாட்டில் இது போன்ற கள்ளச்சாராய சாவுகள் நடக்காமல் அவர் ஆட்சி பொறுப்பில் வரைக்காவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டில் உள்ள அனைவரின் கோரிக்கை இதுக்கு முதலமைச்சரும் அந்த துறையின் அமைச்சர் திரு முத்துசாமி அவர்களும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் ஒத்துக்கொள்ள வேண்டும் இங்கே தவறான அவர்களுடைய கட்சிக்காரர்களின் செயல்பாடுகள் தான் அதிகார துஷ்பிரயோகம் அடாவடித்தனங்கள் தான் இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு காரணம் காவல்துறை செயல்பட விடாமல் அவர்கள் தடுக்கப்பட்டதாகத்தான் பொதுமக்களிடம் சொல்கிறார்கள் அதனால தான் பஸ் ஸ்டாண்டு பக்கத்திலே அந்த அது எழுபது வருடங்களா எழுபது கேஸுக்கு மேல வாங்கினவரை தொடர்ந்து அவர் இதே சாராயம் காய்க்கிறது விற்பது இந்த தொழில் இருக்காங்க இதுக்கெல்லாம் காரணம் ஆளுங்கட்சி தான் இதை முதல்வர் பூசி மறுப்பாமல் ஒத்துக்கொண்டு இதை மறைக்காமல் இனியாவது இது போன்ற நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நடக்காம அவர் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை அதாவது முதல்வர் பதவி இந்த இதுக்கெல்லாம் பொறுப்பேற்று முதல்வரும் குறைந்தபட்சம் இந்த துறையின் அமைச்சராக இருக்கிற திரு முத்துசாமி அவர்களும் இதுக்கெல்லாம் பொறுப்பேற்று நாங்கள் தான் இதுக்கெல்லாம் காரணம் இனிமேல் இது மாதிரி நடக்காமல் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் இதை நாங்கள் எங்களுடைய நிர்வாக கோளாறு ஆட்சியில் ஏற்பட்ட ஒரு தவறான முடிவுகள் இன்னும் சொல்லப்போனா எங்களுக்கு கட்சிக்காரர்களை நாங்கள் கட்டுப்படுத்த தவறியது இதுதான் இதற்கெல்லாம் காரணம் என்பதை அவர்கள் ஒற்றுக்கொண்டு இனியாவது இது போல நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் ஏன்னா நம்ம அவங்களுடைய ரிசர்னேசன் எல்லாம் கேட்டால் கூட அவங்க ஆட்சி முடிஞ்சு மக்கள் தூக்கி எறிகிற வரைக்கும் அவங்க இதை விட்டு எல்லாம் பெருந்தன்மையானவர்கள் கிடையாது பொறுப்பேற்பவர்கள் கிடையாது இன்னும் அவங்க ஆட்சி இருக்கிற இந்த ஒன்றரை ஆண்டுகள் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் அவர்கள் கட்சிக்காரர்களை கட்டுப்படுத்தி காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் நிர்வாகமும் சரியாக செயல்படுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை செயல்படுமா என்பது ஏற்கனவே அண்ணா அவர்கள் ஒரு முறை சொல்லி இருக்கிறது வருதுனா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருக்கிறப்ப இந்தியா முழுவதும் மக்கள் போராட்டங்கள்லாம் நடத்துறப்ப அந்த போராட்டங்களில் உள்ள நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதே நேரத்தில் மக்கள் கோரிக்கையை நிறைவேற்றாமல் இருப்பதற்கும் அதை திசை திசை திருப்பதற்கும் ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை ஆட்சி செய்தப்ப இது போன்ற விசாரணை கமிஷன்களை அறிவித்து தற்காலிகமாக மக்களை அமைதிப்படுத்துவாங்க அது போலதான் இப்பயும் இந்த ஒரு நபர் கமிஷன் ஆணையம் ஏற்கனவே இருபத்தி ரெண்டு பேரை குருவியை சுடுற மாதிரி சுட்டாங்களே பதிமூணு பேரை தூத்துக்குடியில் அதில் விசாரணை ஆணையம் அமைச்சு அது நீதிபதி அவர்கள் கொடுத்த அறிக்கையின் படி என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் அந்த உயிர் போனவங்க காக்கா குருவியை சுட்ட மாதிரி சுடப்பட்டு இறந்தவர்களுக்கு அதற்கு காரணமானவர்கள் அதற்கு உத்தரவு கொடுத்தவர்கள் அதை செய்தவர்கள் அவர்கள் மேல் எந்த நடவடிக்கை இல்லை இன்னும் சொல்லப்போனால் அதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பதவி பெறுவே இந்த ஆட்சியில் கிடைச்சிருக்கு அது மாதிரி இன்னொரு ஆணையம் அமைச்சாங்க ஆறுமுகசாமி ஆணையம்னு எடுத்து மக்கள் வரிப்படை தான் மிச்சம் நான் நீதிபதியோ நீதிபதி நான் குறை சொல்லவில்லை அவர்கள் கொடுக்கின்ற அறிக்கை மீது எந்த நடவடிக்கை எடுக்காது மூணு மாசம் ஆனால் மக்கள் அதை மறந்துடுவாங்கன்னு இன்னும் பாருங்க ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் காந்தியை போல இவர்கள் செயல்படுவார்கள் எங்கேயுமே சாராய வியாபாரம் எதுவும் இருக்காது மூணு மாசம் கழித்து மீண்டும் இதெல்லாம் தொடர ஆரம்பிக்கும் இதுதான் இந்த நடக்குது தயவு செய்து ஆட்சியாளர்கள் தங்களுக்கு ஆழ மக்கள் உரிமை கொடுத்திருக்கிறார்கள் பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு விடலாம் எலெக்ஷன் வர்றப்ப ஓட்டுக்கு பணம் கொடுத்து அப்படிங்கிற மனநிலையை விட்டுவிட்டு அவர்கள் இந்த ஆட்சியாளர்கள் தகுந்த நடவடிக்கையை எடுத்து மக்களோட உயிரோடு விளையாடாமல் இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட செயலாளர்கள் மற்ற நிர்வாகிகள் இவங்க தான் காரணம் பொதுமக்களே சொல்றாங்க இது போய் நிரூபிக்கிறதுனா என்ன இறந்து போனவர்கள் உறவினரை வைத்து இவங்க தான் காரணம் சொல்ல சொல்றாங்களா இல்ல அதிகாரிகள் வந்து சொல்லுவாங்களா இருக்கிறவங்க காரணம் இங்க உள்ள குறிப்பா இப்ப உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் பத்தி எந்த குற்றச்சாட்டு இல்லையே இங்க சின்ன சேலம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர்கள் பத்தி தான் எனக்கு பழக்கப்பட்ட ஊர்கள் தானே சங்கராபுரம் சங்கராபுரம் அவர்கள் தான் சாரி சிந்த சேலன் சங்கராபுரம் ரிசிவந்திய சட்டமன்ற உறுப்பினர்கள் குற்றச்சாட்டு திரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொன்ன குற்றச்சாட்டு தான் மக்கள் சொல்றது வந்து அவரும் சொல்லியிருக்காரு நீங்க ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட மக்கள் உங்களுக்கு எதிராக வாக்களிக்கும் போது நிறுவனமாகும் அதனாலதான் இது சிபிஐ என்கொயரி நடந்தா உண்மை நிலவரம் தெரிய வரும் அதுக்காக தான் எல்லாரும் சிபிஐ என்கொயரி போடணும் ஏன்னா ஸ்டேட் போலீஸ் ஃபெயிலியர் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் முதலமைச்சருக்கு தகவல் போடிச்சா போயிருந்தாலும் கண்டு காணாமல் விட்டுருக்காரா கட்சிக்காரர்களை இல்ல தெரிந்து செய்யு விட்டுருக்காரா அப்படிங்கறதெல்லாம் தெரிய வரும் இது வந்து போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல சாராய விற்றாங்கிறது கள்ளச்சாரை விற்றுதும் ஊரறிஞ்ச ரகசியமாக இருக்கிறப்ப இது என்ன நிறுவனம் செய்யணும் இது சிபிஐ என்குவரி விட்டா போட்டா இது வந்து நிறுவனமாகும் சிபிஐ என்குவரி தான் அதுக்கு ஒரு சரியான நடவடிக்கையா இருக்க முடியும் சிபிஐ இதில் என்கொயரி பண்ணி குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கும்போது தமிழ்நாடு முழுவதும் இதுபோல போல கள்ளச்சார அமைப்பவர்கள் அவர்களுக்கு உடந்தையாக இருக்கிற அரசியல்வாதிகள் வருங்காலத்திலாவது திருந்துவார்கள் அதுக்கான ஒரு நடவடிக்கையாக இந்த இதை வந்து சிபிஐ இந்த விசாரணையை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நியாயமாக இருக்கும் முதல்வருக்கு ஏழு பேர் இறந்திருக்க இன்னும் பல பேர் கவலைக்கிடமா இருக்கிறப்ப அவர்களுக்கு நிவாரணம் அறிவித்தால் போதும் அந்த வீடுகளுக்கு பத்து லட்சம் கொடுத்துட்டோம் இறந்து போனவங்க குடும்பங்கள் வாயை அடைத்து விட்டோங்கிற மாதிரி தான் அவருடைய செயல்பாடு இருக்கு மனசாட்சி வந்து அவரை நிச்சயம் அச்சுறுத்தல ஏன்னா காரணமானவர்களே அவங்க கட்சிக்காரங்கிறது எல்லாருக்கும் தெரியும் காவல்துறையே கை கட்டி போட்டிருக்கிறார்கள் தெரியும் அதனாலதான் அவர் வரலன்னு நான் நினைக்கிறேன் முதல்வர் என்ன நடவடிக்கை எடுக்கிறார் பாப்போம் இப்ப பாஜக சார்பா தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க மற்ற எதிர்கட்சிகள் நடத்துறாங்க முதல்வருடைய நடவடிக்கை எப்படி இருக்கு இங்க வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பாதிக்கப்பட்டவர்களை இங்க கள்ளக்குறிச்சி பகுதிக்கு வந்து இங்க கருணாபுரத்திலேயே அது சுற்றிப்பட்ட கிராமங்களையும் வந்து விசாரிக்கிறார்க்கு பார்ப்போம் அதுக்கப்புறம் நம்ம என்னன்னு பார்ப்போம் முதல்வர் வந்து இனிமேது இது போன்ற தவறுகள் நடக்காம அரசாங்கத்தை நடத்தணுங்கிறதுக்கான ஒரு சாவு பணி மாதிரி ஒரு அலாரம் மாதிரி அடிச்சிருக்கு இது சரியா நடந்துக்கணுங்கிறது எல்லாருடைய விருப்பம் கோரிக்கை என்ன செய்யறாரு பார்ப்போம் இல்ல இங்க கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினரே அதிமுக தான் இங்க இவ்வளவு கள்ளச்சாராயம் காவல்துறை பக்க காவல் நிலையத்தை பின்னாடியே வச்சிருக்காங்க அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு தெரியல அவரை யாரும் வாய்ப்போட வச்சது தெரியல இவங்க அங்க போராட்டங்கிறது ரைட்டு அவங்க எம்எல்ஏ இங்க இருந்தவருனால இத அங்க அசம்பில ஏற்கனவே கொண்டு வந்திருக்க ஏன்னா போன வருஷம் முதல்வர் என்ன சொன்னாரு அந்த மரக்காடம் கலவரத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் அடக்கிட்டோம் இனி ஒரு சொட்டு கூட கள்ளச்சார இருக்கவர்கள் பெருமை பேசினாரு அப்ப கூட இந்த சட்டமன்ற உறுப்பினர் அன்றைக்கு கூட சொல்லியிருக்கலாமே அன்னைக்கு கூட அவங்க கட்சி தலைவர் பல்னிச்சாவிட்ட சொல்லி இந்த பிரச்சனை எழப்ிருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் வந்து போராடுறவங்க இது அவங்க சட்டமன்ற உறுப்பினர் இங்க ஏडीएमக்கே. அவருக்கு தெரியாம இது நடந்திருக்குமாங்கிறது தெரியல. அப்படி இருக்கிறப்ப அவங்க ஏற்கனவே இந்த பிரச்சனையை கிளப்பி சரி நீங்க வாதிட்டவள பாத்துட்டீங்க. சோ அவரோட கோரிக்கை என்னன்னு ஏதோ சொல்லிடுவாங்க. இது சம்பந்தமா மத்திய அரசு கூட தமிழக அரசு கூட வலி ஊத்து நினைக்கிறீங்களா? இது நீங்க உங்க அமமுக சார்மா என்ன சொல்ல நினைக்கிறீங்க? இல்ல இன்றைக்கு அரசாங்கம் அவர்களுக்கு நிவாரணம் எல்லாம் வழங்கியிருக்காங்க அதே நேரத்தில் இந்த பத்து லட்சம் அப்படிலாம் அறிவிச்சது இன்னும் மக்கள் மத்தியில் வேற சில கேள்விகளை எழுப்புது இது ஒரு தவறான முன்னுதாரணமாகவும் போயிடக்கூடாது அப்படின்னு பல பேர் சொல்றாங்க விவசாயிகள் விவசாய கடன் அடைக்க முடியாம தண்ணீர் இல்லாம விவசாயிகள் தற்கொலை விவசாயிகள் மரணத்துக்கு அரசாங்கம் செய்யாம இது செய்யறது தவறான முன்னுதாரணத்தையும் தங்கள் தவறை மறப்பதற்காக பத்து லட்சம் அப்படிலாம் அறிவிக்கிறது தவறான முன்னுதாரணமாகவும் வருங்காலத்தில் அமைந்து விடாமல் இந்த கள்ளச்சார விற்பனையை ஊக்குவிப்பது போன்ற ஒரு செயலா இருந்துடாம அரசாங்கம் கவனமாக செயல்படும் அதை வந்து அணையை கட்டவிடாமல் தடுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தின் கடமை உச்சநீதிமன்ற தீர்ப்பு படி கர்நாடக அரசாங்கம் நடந்து கொள்ள வேண்டும் அதற்கு தமிழக அரசாங்கம் முழு முயற்சியில் வேண்டும்